Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு சூப்பரான சாஃப்டான திருப்பதி லட்டு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்பவும் செய்கிற லட்டை விட இந்த திருப்பதி லட்டு பார்த்திங்கன்னா அதை ரெடி பண்ணுறதே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ரெடி பண்ணணும். இந்த லட்டு செய்கிறதுக்கு சேர்க்குற ஒவ்வொரு பொருளுமே முக்கியமானது. அந்த மாதிரி எல்லாம் சேர்த்து கலந்து பண்ணும்போது தான் நமக்கு அந்த ஒரு டேஸ்ட்டு பெர்ஃபெக்டாக வரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த திருப்பதி லட்டை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchenல திருமலை tirupati prasadam laddu அதான் செய்ய போகிறோம். அது ரொம்ப பெருமாளுக்கு பிடிக்கும். அதனால் நம்ம பெருமாளுக்கும் இந்த லட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி நம்ம லட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு முதல் பாகு ரெடி பண்ணிடணும். அந்த பாகுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டு சட்டி சூடாகிட்டு இருக்கும்போது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். அதாவது 250 ml தண்ணி சேர்த்துருக்கோம். தண்ணி சூடாகிட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம இன்றைக்கி 2 கப்பு மெஷர்மெண்ட்டில் ஜீனி எடுத்திருக்கோம். இது வந்து அரை கிலோ. அந்த அரை கிலோ ஜீனியை உள்ளே போட்டு நல்லா கரைஞ்சி ஒரு பாகு பதம் எடுக்கணும். ஓகே, இந்த தண்ணியிலே ஜீனி நல்லா கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். அந்த பாகோட தன்மை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதை இந்த டைமில் சொல்கிறேன். பாகு கொதித்து 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷத்தில் நம்மளோட பாகு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்லா இப்படி நம்ம தொட்டு பார்க்கும்போது நல்ல ஒரு பிசு பிசுப்பு பதம் இருக்கணும். ரொம்ப கம்பியெல்லாம் வந்துடக்கூடாது. நல்லா பிசு பிசுப்பு வலுவலுன்னு இருக்கணும். அதாவது கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கணும். ரொம்ப லூஸாக இருந்துடக்கூடாது. இதுதான் நம்மளோட பாகோட பதம். இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். லட்டு செய்கிறதுக்கு மாவு கரைக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலில் வந்து வச்சுட்டு இந்த பவுலில் நம்ம இங்கே ஒரு 50 கிராம் ஜீனி எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இங்கே 50 கிராம் பச்சரிசி மாவு, பாக்கெட் மாவு தான் நம்ம கடையில் வாங்கினா பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு தான். ஒரு 50 கிராம் வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இங்கே ஒரு மொத்தமாக நம்ம ஒரு 400 ml பால் வச்சுருக்கோம். அந்த 400 ml ஒரு 100 ml மட்டும் இந்த இடத்துல சேர்க்குறோம் நம்ம. இது வந்து காய்ச்சின பால், ஆறுன பால் எதுனாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு 100 ml சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு அந்த அரிசி மாவையும் அந்த ஜீனி பவுடரையும் நல்லா கரைச்சி கொடுத்துருங்க. ஏன் வந்து இந்த இடத்துல நம்ம வந்து அரிசி மாவும் ஜீனி பவுடரும் சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து திருப்பதி லட்டு வந்து அந்த கலர் வர்றதுக்காகவும் உள்ள மாவு முதற்கொண்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகவும் நம்ம இந்த இடத்துல சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தாச்சு. நல்லா கரைஞ்ச உடனே இப்போ ஒரு ஜல்லடை மேலே வச்சுட்டு நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த கடலை மாவோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 300 கிராம் எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கோம். இதை நம்ம ஜலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி லைட்டான உருண்டை கட்டிகளாக இருக்கும். அப்புறமா கரைக்கும் போது நமக்கு அது கரைஞ்சி வராது டக்குன்னு. அதனால் நம்ம ஜலிச்சுட்டு நல்லா பவுடராக சேர்க்கும் போது நமக்கு சீக்கிரம் கரைஞ்சி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா ஜலிச்சு முடிச்சுட்டு மாவு மேலே ஒரு 200 பால் சேர்த்துக்கோங்க. விஸ்கு வச்சு நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நமக்கு கரைக்கணும்.
நல்லா இது போல் நல்லா கரைச்சிக்கோங்க, விடாமல் கரைச்சிருங்க. பால் ஊற்றின உடனே இந்த லட்டு செய்கிறதுக்கு இந்த மாவு ரொம்ப முக்கியம். இந்த மாவு எப்படி மிக்ஸ் பண்ணுறோம், எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து நம்ம பூந்தி பொரிக்கும் போது கரெக்டான பக்குவம் வரணும். அந்த பக்குவம் வரணும்னா நம்ம இந்த மாதிரி கரெக்டாக அதை மாவை கரைச்சா தான் அந்த பக்குவம் வரும். இப்போ நமக்கு மொத்தம் 300 பால் ஊற்றி நம்ம மாவு சரியான பதத்தில் கரைச்சாச்சு. மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் அப்படி லேசாக அந்த மாதிரி ஃப்ளோவாக வரணும். பூந்தி பொரிக்கும் போதும் நமக்கு அந்த ஓட்டையில் கரெக்டாக வரும். இப்போ நம்ம மாவு கரெக்டாக கரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பூந்தி பொரிக்கணும். பூந்தி பொரிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க எப்பயுமே நெய்யில் தான் பொரிப்பாங்க திருமலை தேவஸ்தானத்தில். ஆனால் நம்ம முழுக்க முழுக்க நெய்யில் பொரிக்கலை. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் நெய்யிலே கூட பொரிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்க்குறேன். இப்போ இந்த எண்ணெய் கூட ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு முழுக்க முழுக்க ஒரு நெய் வாசனை நல்லா ஜம்முன்னு வரும். அதனால் நம்ம இந்த இடத்துல சேர்த்துருக்கோம். நீங்கள் முழுக்க முழுக்க நெய்யில் பொரிக்கிறனாலும் பொரிச்சுக்கலாம். மற்றதெல்லாம் இதே ஸ்டெப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நமக்கு இந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடாகி வரணும். பூந்தி பொரிக்கிறதுக்கு நல்லா சூடாயிரணும். எக்காரணத்தை கொண்டும் சூடு குறைவாக இருந்துடக்கூடாது. அப்போ நமக்கு பூந்தி வந்து நல்லா உருண்டு வராது. இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. பூந்தி பொரிக்கிறதுக்கு பூந்தி கரண்டி ரொம்ப முக்கியம். நல்லா இந்த மாதிரி நெருக்கமாக இல்லாமல் கொஞ்சம் கலக்கலக்காக இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த பூந்தி வந்து நல்லா ட்ராப் ட்ராப்பாக விழுகும். இப்போ நம்ம அந்த பூந்தி கரண்டியை அந்த எண்ணெய் மேலே வச்சுட்டு அப்படியே மாவை லேசாக பரவலாக ஊற்றுங்க. ஊற்றிட்டு அப்படியே லேசாக தட்டி விடுங்க. அப்படியேவும் விரலை வச்சு அந்த கரண்டியை மட்டும் தட்டுங்க. அப்படியேவும் நம்ம பால் பாலாக உள்ளே விழுந்துடும், சொட்டு சொட்டாக விழுந்துடும். நமக்கு நல்லா ஒன்று போல் அந்த எண்ணெயிலே வெந்து வரணும். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா லேசாக ப்ரௌனாக செவந்து வரும். ஏன்னா நம்ம பால் சேர்த்து பண்ணுறதுனால பூந்தி வந்து இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா ரெடியானவுடனே ரொம்ப கிறிஸ்பியாக இருந்துடக்கூடாது, ரொம்ப வேக்காடு இல்லாமல் இருந்துடக்கூடாது. அந்த மீடியமான சைஸில் நம்ம எடுத்துட்டு அப்படியே நம்ம இங்கே பாகு சூடாக இருக்க அந்த சூடான பாகுல சேர்த்துடணும். இப்போ நம்ம அந்த பாகுல வந்து நம்ம பூந்தி பொரிச்சதை உள்ளே சேர்த்துட்டு லேசாக அந்த மாதிரி கரண்டிட்ட அமர்த்தி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு தடவை பூந்தி பொரிக்கும் போதும் அந்த சூடை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஒரு தடவை பூந்தி பொரிக்கும் போதும் அந்த கரண்டியை வந்து வலிச்சு விட்டுறணும், மேலே கீழே வலிச்சு விட்டுறணும். ஏன்னா லேசாக நமக்கு அது மாவு ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா அடுத்த பால்ஸ் வந்து உருண்டு வராது. அதுக்காக அப்படியேவும் இருக்கிற மாவை நம்ம சொன்ன மெத்தடில் இதே போல் நீங்கள் பூந்தியாக பொரித்து பாகுல சேர்த்துருங்க. எல்லா பூந்தியும் பொரித்து அப்படியே நம்ம பாகுல எல்லாம் அமுத்தி விட்டு அமுத்தி விட்டு நம்ம நல்லா ஊறி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா ஊறி வரணும். நம்ம நல்லா பொழு பொழுன்னு ஊறி வந்துட்டு இருக்கு. நல்லா அது மாதிரி அமுத்தி விட்டுருங்க. அந்த சூடான பாகுல நமக்கு நல்லா பூந்தி ஊறி வரணும். ஊறி வரட்டும். பூந்தியெல்லாம் பாகுல நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. நல்லா அந்த அளவுக்கு அந்த பாகெல்லாம் உறிஞ்சு நல்லா ஊறி நல்லா இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கிறத அப்படியே எடுத்துகிட்டு வந்து பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம இங்கே பூந்தி பொரிச்சு வச்சுருக்கோம்ல, பாகில் ஊறி இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பல்ஸ் முள்ளில் வச்சு விட்டு விட்டு அடித்து ஒரு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இது போல் நல்லா அரையும் குறையுமா 2-3 சுற்று விட்டு எடுத்துட்டு அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம்.
இப்போ மீதம் இருக்கிறதையும் இதே மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம சொன்ன மெத்தடில் நீங்கள் ஒரு பரபரன்னு குறை குறைன்னு அரைச்சிட்டு நம்ம தனியாக அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம 3 ரவுண்டும் நல்லா அரைச்சிட்டு வந்து உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா இந்த மாதிரி இருக்கணும். நம்ம அரைச்சிட்டு வந்த பக்குவம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். அதாவது ரொம்பையும் வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அந்த பூந்தியை வந்து சும்மா ஒரு லேசாக ரஃப்பாக நொறுக்கி எடுத்துருக்கோம், அவ்வளோதான். இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு அடுப்பில் ஒரு குழிக்கரண்டி வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துருங்க. நெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ நெய் சூடாயிடுச்சு. சூடான உடனே ஒரு 50 கிராம் முந்திரி பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிதமான சூட்டில் அந்த முந்திரி பருப்பை நம்ம லேசாக அப்படி நெய்யிலேயோ ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 25 கிராம் உலர் திராட்சை அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நமக்கு திராட்சை வந்து உப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். போதும். முந்திரி பருப்பு இதே கலரில் இருக்கட்டும். முந்திரி பருப்பு உலர் திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துருங்க. அப்படி நெய்யையும் லேசாக பரவலாக மேலேயே ஊற்றி விட்டுருங்க. இப்போ இது மேலே கல்கண்டு ஒரு 50 கிராம், டைமண்ட் கல்கண்டு தான், 50 கிராமு நல்லா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய். ஏலக்காயில் வந்து நம்ம ஜாதிக்காய் கொஞ்சமாக சேர்த்து தான் எப்பயுமே நம்ம அரைச்சி வச்சுருப்போம். அது மாதிரி சேர்க்கும்போது அந்த இனிப்பு பண்ணுறதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். அதை நம்ம அப்படியே மேலே பரவலாக தூவிக்கலாம். பச்சைக்கற்பூரம் ஒரே ஒரு பிஞ்சு சின்னதாக இந்த அளவுக்கு இருந்தால் போதும், நிறைய போட்டுற வேண்டாம், வாசம் ரொம்ப வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு இருக்கும். அதை அப்படியே நம்ம கைட்டே கூட அப்படி லேசாக நசுக்கிட்டு அப்படி லேசாக மேலே தூவி விடுங்க, போதும். இந்த அளவுக்கு போட்டாலே போதும். இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். நெய் லேசான சூடு இருக்குது, அதனால் பார்த்து கை வைங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம லட்டு பிடிக்க போகிறோம். திருப்பதியில் வந்து பெருசு பெருசாக பிடிப்பாங்களா, அதே மாதிரி தான் நம்ம பெரிய பெரிய லட்டாக தான் பிடிக்க போகிறோம். நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சிக்கலாம். நல்லா ஒரு கையளவு எடுத்துட்டு நல்லா பிடிங்க. பெரிய லட்டுன்றனால இப்படி ரெண்டு கைட்டை நம்ம பிடிச்சாதான் கரெக்டாக வரும். அவ்வளோதான், நம்ம லட்டு உருட்டியாச்சு. நல்லா பெரிய பெரிய லட்டாக உருட்டிடலாம். நல்லா அந்த அளவுக்கு உருட்டியாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம தனியாக தட்டில் எடுத்து வச்சிடலாம். சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியே பெரிய பெரிய லட்டு, லட்டு சாப்பிட ஆசையாக இருக்குது. திருப்பதியிலேருந்து லட்டு வாங்கிட்டு வந்து நம்ம பிச்சு சாப்பிடுவோம்ல, அதே டேஸ்ட்டு அப்படியே இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான திருப்பதி லட்டு செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.